எழுச்சியோடு இந்த வரவேற்பை அளித்த திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 2 மணி வெயிலில் நீங்கள்லாம் இவ்வளோ பேர் உற்சாகமாக இந்த வரவேற்பை அளிக்கிறீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே தெளிவாக தீர்ப்பமாக முடிவு பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுறதுன்னு நல்லா தெளிவாக முடிவு பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்கீங்க இல்லையா? எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட போறீங்க? எந்த சின்னம்? என்ன சின்னம்? பானை சின்னம். உங்களுடைய மகத்தான ஆதரவை, உங்கள் வாக்குகளை பானை சின்னத்துக்கு அளித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்கள் ஒவ்வொருவரையும் பாதம் தொட்டு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பானை சின்னத்துக்கு நீங்க ஓட்டளிக்கும் போது என்ன நடக்க போகுதுன்னா, மோடியுடைய ஆட்சி அங்கே தூக்கி எறியப்பட போகிறது. நீங்க ஒரு பத்தான அந்த ஓட்டு மிஷின்ல ஆறாவது இடத்துல இருக்கும் அந்த பானை சின்னம். அந்த பானை சின்னத்துக்கு நேராக இருக்கிற பொத்தானை நீங்கள் அப்படி அழுத்தும் போது அங்கே மோடியோட நாற்காலி அப்படியே தலைகீழமாக கவர போகுது. ஏன்னா நம்முடைய முதலமைச்சர் இந்த மகத்தான கூட்டணியை 28 கட்சிகளை ஒருங்கிணைத்து, விடுதலை சிறுத்தைகள் உட்பட 28 கட்சிகளை ஒருங்கிணைத்து இந்த கூட்டணியை ஏற்படுத்தியிருக்காங்க. ஏன்னா மோடியை ஆட்சியிலிருந்து தூக்கி எறிய வேண்டும், மோடியின் அராஜக ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும், மோடியின் சர்வாதிகாரத்துக்கு முடிவு கட்ட வேண்டும், தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற, தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் இழைக்கிற மோடிக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காக நம்முடைய முதலமைச்சர் india கூட்டணியை உருவாக்கியிருக்கார். india கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது இன்னைக்கு என்ன நடக்கணும் என்பதை வாக்குறுதிகளாக அளித்திருக்கிறார்கள். 100 நாள் வேலை 150 நாட்களாக உயர்த்தப்படும், அதற்கான சம்பளம் 400 ரூபாயாக உயர்த்தப்படும். கல்வி கடன், விவசாய கடன்களாக தள்ளுபடி செய்யப்படும். கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாய்க்கு குறைக்கப்படும் என்று மகத்தான அறிவிப்புகளை செய்திருக்கிறார்கள். இதில் முக்கியமான அறிவிப்பு நம்முடைய தாய்மார்களுக்கான அறிவிப்பு. நம்முடைய தாய்மார்களுக்கான அறிவிப்பு இந்த தேர்தல் வாக்குறுதியிலே கூறப்பட்டிருக்கிறது. rahul gandhi சொல்லியிருக்கிறார், மகாலட்சுமி என்கிற திட்டத்தை rahul gandhi அறிவித்திருக்கிறார். அந்த மகாலட்சுமி திட்டம் என்னன்னா, நம்முடைய ஏழை தாய்மார்கள் உங்களுடைய வங்கி கணக்குக்கு ஒரு வருஷத்துல 1 லட்சம் ரூபாயை வழங்குகிறோம் என்று அறிவிப்பு செய்திருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் 1 லட்சம் ரூபாய். நம்முடைய சிறுவாக்கூர் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிறவங்க மட்டுமல்ல, india முழுவதற்கும் இருக்கிற உங்களை போன்ற தாய்மார்கள் ஒவ்வொருவருடைய கணக்கில் 1 லட்சம் ரூபாயை வழங்குகிற திட்டம் தான் மகாலட்சுமி திட்டம். ஒரு நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும் என்பதை இன்றைக்கு அறிவிப்பாக செய்திருக்கார். ஒரு வீடு முன்னேற வேண்டும் என்றால் யார்கிட்ட பணத்தை கொடுக்கணும்? வீட்டுடைய குடும்ப தலைவியாக இருக்கிற பெண்ணிடத்துல அந்த பணத்தை கொடுக்கணும். அப்பதான் அவங்க நிர்வாகம் பண்ணும் போது அந்த வீடு முன்னேறும். அதுபோல நாடு முன்னேற வேண்டும் என்றாலும் அந்த பணத்தை உங்கள்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கு rahul gandhi ஆளுக்கு 1 லட்சம் ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்கார். அந்த மகத்தான திட்டம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் 100 நாள் வேலை 150 நாட்களாக உயர்த்தப்படவும், அதற்கான ஊதியம் 400 ரூபாக உயர்த்தப்படவும், அது மட்டுமல்ல நம்முடைய படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கப்படவும் நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம்தான், வாக்களிக்க வேண்டிய சின்னம்தான் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். என்ன சின்னம்? மகளிருடைய சின்னம், தாய்மார்களுடைய சின்னம், நம்முடைய முதலமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம், அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் கண்டெடுத்த சின்னம், உங்கள் சின்னம், தாய்மார்களின் சின்னம், இளைஞர்களின் சின்னம், மகாலட்சுமி திட்டத்தை கொண்டு வரப்போகிற சின்னம். மறந்துடாதீங்க. பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். நன்றி, வணக்கம்.